எனக்கு பிடிச்ச பாட்டு ராசாத்தி உன்னை காணாத நெஞ்சு காத்தாடி போலாடுது, பொழுதாகி போச்சு விளக்கேத்தியாச்சு, பொன்மானே உன்னை தேடுது. இப்படிலாம் பாடணும்னு எனக்கு அவ்வளோ ஆசை. ஆனா நீதான் எல்லாத்தையும் இல்லாம பண்ணிட்டியே, பண்ணிட்டியே. போ, எல்லாத்தையும் சுக்குநூறா உடச்சிட்டியே நீ. என்ன பண்ணுவ? போடி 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 போ. ராசாத்தி உன்னை காணாது.
ஏங்க ஏங்க பாத்துங்க.
நீ அங்கிட்டு இங்க எப்படி வந்த? ஆமா, நீ தூங்கல?
இல்லைங்க, ரூம்ல தண்ணி இல்ல, கொஞ்சம் தண்ணி தாகமா இருந்துச்சு.
ஆ, சரி சரி, போ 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 போ, உள்ள போய் படுத்து தூங்கு.
அதே.
பனியிலலாம் நிற்கக்கூடாது. ஓகே, உள்ள போ, போய் படுத்து தூங்கு, சரியா?
ஏங்க
ராசாத்தி உன்னை காணாத நெஞ்சு காத்தாடி போலாடுது,
ஏய் நில்லடி.
அம்மா
பொழுதாகி போச்சு விளக்கேத்தியாச்சு.
அம்மா.
என்னடி அம்மா, உன்னை பாலை குடிச்சிட்டு நல்லா தூங்குன்னு தானே சொன்னேன், இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
இல்லம்மா, குடிக்கிறதுக்கு தண்ணி இல்ல.
நீ தண்ணி குடிக்க வந்த லட்சணத்தை நான் தான் பார்த்தனே.